For all the Lord, covering us with your angels, cherubim, seraphim, wall of fire, Master Lord Jesus Christ. Thank you for protecting anyone who travels on this vehicle, Master Lord Jesus Christ. We thank you and praise you, Master Lord Jesus Christ, for giving your angels, Lord, putting your angels ahead of us, Master, sending your angel ahead of us, Master. Because your word says, Lord, the angels heed to the voice, Master. You sent your angel ahead, Master. We thank you. We ask this prayer in the name of Yeshua Mashiach.
Amen, amen, amen. சர்வ சிருஷ்டி ஒரு பாட்டு பாடுங்க.
सारी सृष्टि के मालिक तुम ही हो, सारी सृष्टि के रक्षक तुम ही हो। करते हैं तुझको सादर प्रणाम, गाते हैं तेरे ही गुणगान। Hallelujah, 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 आमेन। हम है तेरे हाथों की रचना, हम पर रहे तेरी करुणा। तन मन धन हमारा तेरा है, किसी शैतान को छूने न देना। Hallelujah, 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 amen. Hallelujah.
ஆமென். புதிய பைக் வாங்கியிருக்கிறோம்.
Hallelujah.
அல்லேலூயா.
கர்த்தாவே, சோதரம், கர்த்தாவே, சோதரம். இயேசு நல்ல இயேசப்பா. உண்மையாக வண்டி வாங்கி கொடுத்ததுக்காக கோடான கோடி நன்றி ஆண்டவரே. இந்த வண்டி ஆண்டவரே ஆசீர்வதியும், சமாதானமாக நடத்தும் ஆண்டவரே, சந்தோஷத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த வண்டியை கடனை நேரத்தோடு முடிக்கணும் ஆண்டவரே. நீ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி இந்த வண்டியில கல்வாரி ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதோ நான் முன்னுக்கும் பலனும் செல்லும் சொல்லி நான் போகும்போது வரும்போதும் முன்னும் பின்னும் உங்க கரம் முன் செல்லும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தாவே, வண்டி இந்த நாள் வரைக்கும் ஐசுக்கு ஓட்டின வண்டிக்காக நன்றி. இனி ஒரு புதிய வண்டி கொடுத்திருக்க, புதிய கிருபையினால புதிய சமாதானம், புதிய சந்தோஷம் நிரப்பு கர்த்தாவே. ஆண்டவரே, தோல்வி என்பது வண்டியில் இருக்கக்கூடாது. வல்லமையுள்ளவர் எனக்கு மகிமையானவைகளை செய்தார் என்று மரியாள் சொன்னது போல கர்த்தாவே, இந்த வண்டியை நீ ஆசீர்வதிக்கிறோம். பிதாக்கள் பிரசாதம் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே, வண்டி ஆசீர்வதியும். நீ தொடும் ஆண்டவரே, நீ தொடும் ஆண்டவரே, வண்டி நீ தொடும் ஆண்டவரே. கல்வாரி ரத்தத்தை வண்டியில தெளிக்கிறோம். உள்ள வந்துட்டாங்க, எரிக்கிறாங்க கர்த்தாவே. பெரிய காரியங்கள் செய்யும். வண்டியை தொடும், இயேசு ரத்தம் ஜெயம் ஆண்டவரே. கல்வாரி இயேசு ரத்தத்தை தெளிக்கிற, கல்வாரி இயேசு ரத்தத்தை ஜெயம், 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 கல்வாரி இயேசு ரத்தத்தை ஜெயம் ஆண்டவரே. கல்வாரி இயேசு ரத்தத்தை ஊத்துறோம் ஆண்டவரே. இந்த வண்டியை ஆசீர்வதி. கல்வாரி இயேசு ரத்தத்தை ஜெயம், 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 கல்வாரி இயேசு ரத்தத்தை மேல வண்டியில தெளிக்கிறோம். அல்லேலூயா, ஜீசஸ்.
ஆள் ஆள போ. வணக்கம் மக்களே, புதிய பைக் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. எங்களுக்கு பிடிச்ச பைக். ஏற்கனவே மஞ்சா கலந்து பைக் வச்சுருந்தேன். இப்போ புதிய பைக் வந்திருக்கு. ஆசீர்வாதம் இயேசு நாமத்தில்.